Madurai மாவட்டம் மேலூர் ஊரைச் சேர்ந்த சேதுபதி அவருடைய மகள் சகுந்தலா தேவி. சகுந்தலா தேவிக்கும் அதற்கு பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய ஒருவருக்கும் திருமணமாகி மகள் மகன் என்று நான்கு பேர் இருந்துள்ளனர்கள். சகுந்தலா தேவி கடந்த ஐந்து வருடங்களாக கணவருடன் சண்டை போட்டுக்கொண்டு தனது அம்மா வீட்டிலேயே இருந்துள்ளார். சகுந்தலா தேவிக்கு அண்ணன் ஒருவர் சவுந்தரபாண்டியன். சவுந்தரபாண்டியன், சகுந்தலா மற்றும் சவுந்தரபாண்டியனின் மனைவி அனைவரும் ஒரே வீட்டில் தங்கியிருந்து வந்துள்ளனர். திடீரென்று சகுந்தலா தேவி தூங்கிக் கொண்டிருக்கும் நிலையிலே படுகொலை செய்யப்பட்டுள்ளார். காவல்துறையினரின் விசாரணைக்கு பிறகு இந்த படுகொலைக்கு காரணம் சகுந்தலா தேவியின் கூட பிறந்த அண்ணனான திரு சவுந்தரபாண்டியன் என்று தெரிய வந்தது. சவுந்தரபாண்டியன் ஏன் சொந்த தங்கையை இப்படி படுகொலை செய்துள்ளார் என்று விசாரிக்கையில், ஐந்து வருடங்களாக கணவனையும் குழந்தையையும் பிரிந்திருந்த சகுந்தலா தேவி தனது வீட்டின் அருகாமையில் இருக்கும் ஒருவரை கள்ளத்தொடர்பு வைத்துள்ளார். இதை பலமுறை கண்டித்த சவுந்தரபாண்டியன் ஒரு நாள் வெறுப்பு அதிகமாகி ஆத்திரத்தால் தனது தங்கையை படுகொலை செய்துள்ளார். இப்படிப்பட்ட தகாத உறவினர் ஈடுபட்ட தனது தங்கை இது வெளியில் தெரிந்தால் ஊரில் மானம் கப்பல் ஏறிவிடும் என்ற காரணத்தினால் தான் சொந்த தங்கையை படுகொலை செய்த அண்ணன் தான் இந்த சவுந்தரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வந்துட்டுருக்கோம். நன்றி, வணக்கம்.